Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை இன்னைக்கு பெண்களின் நோய்களை குணப்படுத்தும் கசகசா பற்றி பார்க்க போகிறோம். கசகசாவின் மருத்துவ குணங்களையும் நாம் இன்று பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனை கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ள போவோம். பல நூற்றாண்டுகளாக நம் நாட்டில் மருந்துகளிலும் உணவுகளிலும் கசகசாவை பயன்படுத்தி வருகிறோம். பாப்பி என்னும் செடியில் விதைகளை தாங்கி நிற்கும் விதைப்பை முற்றி காய்ந்த பின்பு அதிலிருந்து எடுக்கப்படும் விதைதான் கசகசா. விதை முற்றாமல் இருக்கும்போது விதைப்பையை கீறி உறிஞ்சிகள் மூலம் பாலை சேகரித்து உறைய வைத்து தயாரிக்கப்படுவதுதான் அமீன். இது போதைப்பொருள். அமீன் நம் நாட்டில் அஹிபீனா என்ற பெயரிலும் அறி அறியப்படுகிறது. போரில் காயமடைந்த வீரர்களுக்கு அஹிபீனா புகையை கொடுத்து வலி வேதனை மறக்கச் செய்திருக்கிறார்கள். இந்த முறையை ரோம், எகிப்து, கிரேக்க நாடுகளில் பயன்படுத்தியதாக வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன. ரோமானியர்கள் இதை உறக்கத்தின் கடவுள் என்று புகழ்ந்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இதில் ஆழ்ந்து போயிருக்கிறார்கள். இந்தியாவில் மத்திய பிரதேசம், பீகார், மேற்கு வங்காளம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் பாப்பி செடி பயிரிடப்படுகிறது. இந்த செடியிலிருந்து மார்பைன், கோடைன் போன்றவை தயாரிக்கப்படுகின்றன. அவற்றிலிருந்து வலி நிவாரண மருந்து, இருமல் மருந்து, சளியை போக்கும் மருந்துகள் தயாரிக்கப்படுகின்றன. நம் உணவில் பயன்படுத்தும் கசகசா முற்றிய விதைகளாகும். அதில் போதைக்குரிய அம்சம் எதுவும் இல்லை. கசகசாவில் ஐம்பது சதவீதம் எண்ணெய் தன்மை இருக்கிறது. இந்த எண்ணெயில் இருக்கும் கொழுப்பு உடலுக்கு நன்மை செய்தா செய்வதாகும். கசகசாவை அரைத்து நாம் உணவில் சேர்க்கிறோம். அதனால் உணவுக்கு சுவையும் மணமும் கிடைக்கிறது. கூடவே அதில் இருக்கும் மருத்துவ சக்தி உடல் உறுப்புகளை நன்றாக இயங்கச் செய்கிறது. இதில் வைட்டமின் பி, மக்னீசியம், கால்சியம், துத்தநாகம் போன்ற தாதுக்கள் உள்ளன. இது உடல் இயக்கத்திற்கு பல விதங்களில் உதவுகிறது. வயிற்றில் உள்ள பூச்சி, தோல் நோய்களால் உண்டாகும் நமைச்சல், சீதக்கழிச்சல், இரத்த கழிச்சல், தலைப்பாரம், தூக்கமின்மை போன்றவைகளை நீக்கும் சக்தி கசகசாவில் இருக்கிறது. உடலுக்கு பலத்தையும் அழகையும் இது தருகிறது. ஆண்மை சக்தியையும் அதிகரிக்கிறது என்று ஒரு சித்த மருத்துவ பாடல் கூறுகிறது. கசகசா உடலுக்கு குளிர்ச்சி அளிக்கக்கூடியது. கோடை காலத்தில் உண்டாகும் வாய்ப்புண்களை நீக்கும் சக்தி இதற்கு இருக்கிறது. வயிற்று புண்களையும் குணப்படுத்துகிறது. சூட்டினால் வயிற்றுப்போக்கு பாதிப்பிற்கு உள்ளாகிறவர்கள் ஒரு ஸ்பூன் கசகசாவை ஊற வைத்து அரைத்து பசும்பால் அல்லது தேங்காய் பால் கலந்து சாப்பிட வேண்டும். மாதவிடாய் முடிவுக்கு வரும் பெண் மோனோபாஸ் காலகட்டத்தில் உள்ள பெண்கள் உடல் வறண்டு போகும், கண்களை சுற்றி கரிவளையமும் சுருக்கமும் உண்டாகும், உடல் பலமும் குறையும். அப்போது கசகசா மற்றும் பாதாம் பருப்பை அரைத்து பாலில் கலந்து சாப்பிடலாம். பூப்பெய்திய தொடக்க காலத்தில் பெண்களுக்கு மாதவிடாய் நாட்களில் வயிற்று வலி தோன்றும். மேற்கண்ட முறையில் கசகசாவை அரைத்து மாதவிடாய் வருவதற்கு பத்து நாட்களுக்கு முன்பிருந்தே சாப்பிட்டு வந்தால் வயிற்று வலி குறையும், உடலும் வனப்பு பெறும். பிரசவித்த பெண்களும் இதை சாப்பிடலாம். கசகசா ஆண்மை சக்தியை அதிகரிக்கும், நரம்பு இயக்கங்களை சீர்படுத்தி இரவில் ஆழ்ந்த தூக்கத்தையும் தரும், மூளைக்கு புத்துணர்ச்சி கிடைக்கச் செய்யும். நரம்பு செல்களில் உற்பத்தியாகும். சருமத்தில் தேமல் கரும்புள்ளிகள் இருந்தால் கசகசாவை தேங்காய் பாலில் அரைத்து அதில் பூச வேண்டும். கசகசா பிஸ்கட்டு, சாக்லேட்டு, கேக்கு போன்றவைகளிலும் சேர்க்கப்படுகிறது. கசகசா லேகியம் பல்வேறு நோய்களுக்கு நிவாரணமாக அமைகிறது. எதிர்வரும் வீடியோக்களில் கசகசா கலந்து செய்யப்படும் சில உணவுப் பொருட்களை பற்றி நாம் பார்க்கலாம். மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் உறவினருக்கு நண்பர்களுக்கும் ஷேர்.